வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து பத்திரிகையாளர்கள் நலன் கருதி நமது தினக்கனி ஆசிரியர் கனிராஜா அவர்கள் ஏற்பாட்டில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் போஸ்ட் ஆபீஸ் இணைந்து திருப்பூர் மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு விபத்து காப்பீடு அட்டை வழங்கப்பட்டது. கிரீன் இந்தியா இணை ஆசிரியர் சுப்பிரமணி, தமிழ் டுடே செய்தியாளர் ஹரிதாஸ், ஒலி ஜீவன் இணை ஆசிரியர் ஜீவா, செஞ்சி குரல் செய்தியாளர் ஈஸ்வரன், புதிய சட்டம் செய்தியாளர் வடிவேல், மணிதீபம் செய்தியாளர் சந்திரன் மற்றும் 30க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு விபத்து காப்பீடு அட்டையை பெற்றுக் கொண்டனர். நமது தினக்கனி ஆசிரியர் கனிராஜா அவர்கள் கூறுகையில், பத்திரிகையாளர்கள் நலன் கருதி விபத்து காப்பீடு அட்டை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், இன்னும் அரசிடம் பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்படும் நல திட்ட உதவிகளை பெற்று தருவேன் எனவும் கூறினார்.